எழுத்துக்களைப் போலவே எண்களுக்கும் உயிர் சக்தி இருக்கிறது. அவற்றை ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் எந்திர சக்கரமாக அமைத்து முறைப்படி நாம் அதை தினமும் வழிபட்டால் அவை மந்திரிக்கப்பட்ட தகடுகளைப் போல வேலை செய்யும் என்பதை சித்தர்கள் அறிந்திருந்தனர். சில வருடங்களுக்கு முன்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகம் சித்தர் இலக்கியங்களை பற்றி ஆராய்ந்து வெளியிட்டுள்ள நூல்களில் இந்த எண் எந்திர சக்கரங்கள் காணப்படுகின்றன. பண்டைய ஓலைச்சுவடிகளில் தமிழ் எண்களால் நிரப்பப்பட்ட கட்டங்களை கொண்ட இந்த சக்தி வாய்ந்த எண் எந்திரங்கள் பல்வேறு சித்தர் பெருமக்களால் மக்களின் நலனில் அக்கறை கொண்டு உண்டாக்கப்பட்டவை. இந்த சக்தி வாய்ந்த எண் எந்திரங்களை முறைப்படி செய்து நம் வீட்டின் பூஜை அறை, நாம் தொழில் செய்யும் இடம், நாம் வேலை பார்க்கும் இடம் போன்றவற்றில் மாட்டி வைத்து மனதார வேண்டி வழிபட்டால் அளவு கடந்த பலன் தரும் என்பது நிச்சயம். நாம் வணங்கும் தெய்வங்களுக்கும் நவக்கிரகங்களுக்கும் நாம் எண்ணிய காரியம் வெற்றி பெற பல்வேறு எண் எந்திர சக்கரங்களை சித்தர்கள் வடிவமைத்துள்ளனர். எண்களை கொண்ட இந்த எந்திர சக்கரங்களை நாம் பார்த்து கொண்டே பிரார்த்தனை செய்து வந்தால் நன்மை கிடைக்கும். நம்மை சூழ்ந்துள்ள தீய சக்திகள் விலகிப் போகும். நமது ஆன்மீக சக்தியும் வளரும். உருவப்படங்கள், திருவுருவ சிலைகளை விட எண் எந்திரங்கள் வலிமை மிக்கவை. எண் எந்திர சக்கர வழிபாட்டால் நாம் நமக்கான நன்மைகளை மட்டுமே பெற முடியும்.